இதை படித்து முடிச்சுட்டு என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும்னு நினச்சிருக்கேன். இதை வந்து சார் வந்து எனக்கு அதுக்காண்டி அதுக்காண்டி அப்போ ஃப்யூச்சரில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் நல்ல முயற்சி எடுத்து கண்டிப்பாக அதுக்காண்டி முயற்சிகள்லாம் பண்ணுவேன். சாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதே மாதிரி எங்கள் ஸ்கூலோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும். எங்கள் கூடவே இருந்து சார் பார்த்துக்கிட்டாங்க. எந்த க குறைச்சலும் எங்களுக்கு வைக்கலை. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் இந்த டூ டேஸும்.
இப்போ நீங்கள் வந்து
நினச்சி பார்க்க முடியாது. யாருமே தன்னோட சொந்த செலவில் அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸையும் அதுவும் ஃப்ளைட்டில் கூட்டு வரது வந்து ரொம்ப பெரிய விஷயம். சார் வந்து காசை ஒரு பொருட்படுத்தாமல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறதுக்காண்டி நிறைய பண்ணுறாங்க. சார் ரொம்ப thanks.
நன்றி மேடம், வணக்கம்.
Ah, okay, thanks.
Inside Tamil வணக்கம். நம்முடன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் சௌந்தரராஜன் உள்ளார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு, பள்ளி குழந்தைகளுக்கு நல்லா படிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் இது மாதிரி சுற்றுலா கூட்டிகிட்டு போகிறது, ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகிறது, இது மாதிரி நிறைய நல்ல நிகழ்ச்சிகள் பண்ணிகிட்டு இருக்காரு. மெயின் பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நிறைய உதவிகள், நலத்திட்ட உதவிகள், மற்ற அவங்களுக்கு படிக்கிறதுக்கு உண்டான உதவிகளாக செஞ்சுருக்காரு. அவரை நம்ம இப்போ நேரில் சந்திக்க வந்திருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் வந்து பள்ளி குழந்தைகள் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, இப்போ கூட பார்த்தீங்கன்னா Chennai க்கு வந்து சுற்றுலா கூட்டிகிட்டு இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். என்னென்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் சௌந்தரராஜன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். நான் திருநெல்வேலி மாவட்டம் செட்டிகுளங்கிற ஒரு சாதாரண கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன். என்னை மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மாநிலங்களவை உறுப்பினராக ஆக்கி ஆக்கினார்கள். இது நான் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். நான் பிறந்து வளர்ந்த செட்டிகுளம் பண்ணையூர் அரசு மேல்நிலைப் பள்ளி, அந்த பள்ளியில்தான் நானும் படித்தேன். அந்த பள்ளியை பொறுத்தவரையில் அந்த பள்ளியினுடைய வளர்ச்சியில் ஊரில் இருக்கின்ற பெரியவர்கள் அனைவரும் அக்கறை காட்டுவது போல நானும் மிகப்பெரிய பங்கு எடுத்து அந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உழைத்திருக்கின்றேன். அந்த பள்ளியை பொறுத்தவரையில் பத்தாவது வகுப்பு பொதுத் தேர்வு மையம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புக்கு தேவையான அனுமதி மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு மையத்தை நான் அரசிடம் இருந்து அனுமதி பெற்றுக் கொடுத்தேன் என்பதிலே மிக்க பெருமைப்படுகின்றேன். செட்டிகுளம் என்பது ஒரு கிராமம்.
கிராமங்களில் இருக்கின்ற அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவ மாணவியர்கள் அனைவருமே அவருடைய தாய் தந்தையர்களை பார்ப்போம் என்று சொன்னால் விவசாய தொழிலாளர்களாகத்தான் இருப்பார்கள். எனவே அவர்களுடைய பொருளாதாரம் அவர்களுக்கு மிகுந்த அளவில் உதவிகரமாக இல்லாத காரணத்தினால் அந்த பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு மற்றும் அந்த பள்ளிக்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளையும் நான் பெரிய அளவிலே செய்திருக்கின்றேன். மிகப்பெரிய பொருள் செலவிலும் அதை செய்திருக்கின்றோம் என்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சார், இப்போ இப்போ எத்தனை பேர்த்து வந்து இங்கே Chennai கூப்பிட்டு வந்திருக்கீங்க? ம்
கடந்த ஆண்டு பள்ளியினுடைய ஆண்டு விழாவில் என்னை அழைத்திருந்தார்கள். அப்பொழுது நான் அங்கே ஒரு உறுதியை சொல்லியிருந்தேன். என்னவென்று சொன்னால், பத்தாவது வகுப்பில் பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறுகின்ற முதல் மதிப்பெண் பெறுகின்ற மாணவரோ அல்லது மாணவியோ அவர்களை நான் விமானத்தில் இரண்டு நாள் கல்வி சுற்றுலா அழைத்து செல்வதாக அறிவித்திருந்தேன். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு இந்த சுதந்திர தினத்தன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின தன்று அந்த பள்ளியிலிருந்து என்னை தலைமை ஆசிரியர் டாக்டர் பேசில் ஹகாரின் அவர்கள் அழைத்தார்கள். அந்த அடிப்படையில் பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழு எல்லோரும் என்னை அழைத்தார்கள். அந்த அடிப்படையில் நான் அந்த பள்ளிக்கு சென்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அந்த பள்ளியில் ஏற்கனவே நாம் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற அடிப்படையில் ஒரு மாணவி, முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி சபரி சந்தியா அவர்கள், அவருடைய தாய் தந்தையர்கள் வந்து ஒரு ஏழ்மை நிலைமையில் இருக்கின்ற ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள். அந்த மாணவியை ஒரு மாணவியாக இருந்த காரணத்தினால் அந்த பள்ளியினுடைய ஒரு ஆசிரியையும் அந்த மாணவிக்கு துணையாக இரண்டு பேருக்கும் சேர்த்து சுதந்திர தினத்தன்று தூத்துக்குடியில் இருந்து Chennai விமானத்திற்கு அழைத்து வந்து இரண்டு நாட்கள் இங்கே Chennai யிலே அவர்கள் தங்கியிருந்து அவர்களுக்கு தேவையான தங்குமிடம், உணவு, போக்குவரத்து வசதி மற்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து இன்றைய மீண்டும் அவர்கள் ஊர் சென்று திரும்புவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்திருக்கின்றேன் என்பதில் மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஓகே சார், அதாவது இதே மாதிரியே தொடர்ந்து எத்தனை வருஷம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இல்லை, இந்த விமானத்தில் அழைத்து செல்வது என்பது நான் கடந்த ஆண்டு தான் அறிவித்திருந்தேன். இதுபோல இதற்கு முன்னால் முதலமைச்சராக வீட்டிருந்த மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த நீட் என்ப என்கின்ற ஒரு மிகப்பெரிய சோதனையான காலகட்டத்தில் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய உன்னதமான ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு ஆக்கபூர்வமான திட்டம்தான் ஒரு மருத்துவ ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களுடைய மருத்துவ கனவை நினவ நிறைவேற்றி தந்தது. எப்படி என்று சொன்னால், எல்லாராலும் மருத்துவம் பயில முடியாது என்கின்ற சூழ்நிலை உருவான காலகட்டத்தில் அன்றைய முதலமைச்சராக இருந்த இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவருடைய உள்ளத்தில் உதித்த ஒரு உன்னதமான திட்டம் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித மருத்துவ உள் ஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவ மாணவியர்களுக்காக. அந்த ஆண்டு அந்த அடிப்படையில் எங்கள் பள்ளியில் செட்டிகுளம் அரசு பள்ளியில் பயின்ற ஒரு மாணவி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மருத்துவக் கல்லூரியில் இடம்பெற்றிருந்தார்கள். அவர்கள் என்னிடம் வந்து சிறிய உதவி ஒன்றை கேட்டார்கள். அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டேன். அவர்கள் எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் லேப்டாப் வேணும் என்று கேட்டார்கள். அந்த அடிப்படையில் அவர்களுக்கு அந்த மாணவிக்கும் அந்த உதவியை செய்திருக்கின்றேன். இதுபோல் அந்த பள்ளியை, செட்டிகுளம் அரசு மேல்நிலை பள்ளியை பொறுத்தவரையில் அந்த பள்ளிக்கான கட்டிடங்கள் நாங்கள் கட்டி கொடுத்திருக்கின்றோம். என்னுடைய முதல் பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்தும் கட்டி கொடுத்திருக்கின்றோம். என்னுடைய சொந்த நிதியிலிருந்தும் அங்கே கட்டிடங்களை கட்டி கொடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பள்ளியினுடைய மாணவ மாணவியர்களுக்கு நான் பல தடவை அதை சொல்லியிருக்கின்றேன். கல்வி சார்ந்த அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுடைய பொருளாதாரத்தை பொருளாதாரத்தினால் கல்வி நின்றுவிடக்கூடாது என்கின்ற அடிப்படையில் நான் பல உதவிகளை அவர்கள் கேட்கின்ற மாணவ மாணவியர்களுக்கு மரு அது தேவையான கல்வி உபகரணங்கள், அதற்கு தேவையான பொருள் செலவுகளை நாம் முடிந்த அளவிற்கு ஏராளமாக செய்திருக்கின்றோம். அதை சொல்லுவது என்பது பெருமை அல்ல. காரணம், நானும் அந்த பள்ளியினுடைய மாணவன், அந்த ஊரிலே பிறந்து வளர்ந்தவன். நாங்கள் படிக்கும்போது என்னுடைய தாய் தந்தையர் செல்வந்தர்களாக இருந்தார்கள். ஆனால் அது எனக்கு அந்த பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இன்றைய தினம் அனைத்து பெற்றோர்களும் ஓரளவிற்கு படித்து ஓரளவுக்கு வசதி வாய்ப்புகளை பெற்று இருந்தாலும் கூட இன்றும் கிராமங்களில் ஏராளமான மாணவ மாணவியர்கள் சப்பல் கூட இல்லாமல் பள்ளிக்கு வருகின்ற நிலைமையெல்லாம் இருக்கின்றது. நாம் அப்படி வருகின்றவர்களுக்கு மற்றபடி தேவையான சீருடைகளாக இருக்கட்டும், பள்ளி பாடப்புத்தகங்களாக இருக்கட்டும், பள்ளிக்கு தேவையான படிப்புக்கு தேவையான கல்வி உபகரணங்களாக இருக்கட்டும், அந்த அடிப்படையில் அவர்கள் கேட்பதெல்லாம் ஓரளவிற்கு நாங்கள் செய்து கொண்டு இருக்கின்றோம். அதற்காக ஆண்டவனுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அரசியல் பேசுறீங்களா? அரசியல் சம்மந்தப்பட்ட அது வேண்டாம்.
இல்லை, வேணும்னா சொல்லுங்க.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் அந்த கூட்டம் வந்த மாணவிகள் வந்து இப்போ நம்ம நேரடியாக நான் பார்க்க போகிறோம். அவங்க என்ன சுற்றுலா போயிருக்காங்களோ அவங்க வந்து நம்ம நேரடியாக பார்த்து சந்திக்க போகிறோம்.
ஆ, ரைட்.
சரி சார், நன்றி, வணக்கம்.
ஆமாம், அது நீங்கள் அவர்கள்ட்டே கேட்டு என்ன செஞ்சிருக்கணும்னு பார்த்து அவங்களுக்கு பண்ணிக்கணும்.
கேட்டு நான் நேரடியாக பார்த்து ஓகே சார், ஓகே
ரொம்ப நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
மேடம், வணக்கம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதாவது திருநெல்வேலியினுடைய முன்னாள் அண்ணா திராவிட முன்னேற்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சௌந்தரராஜன் வந்து படித்த குழந்தைகள் வந்து நல்லா படித்த குழந்தைகள், அதாவது ஸ்கூலில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கின குழந்தைகள் வந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் Chennai கூப்பிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் சுற்றுலா கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போகிறத வந்து ஒரு குழந்தைகளுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி ஒரு பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது மூலியம் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்திருக்கீங்க, அதோட அனுபவத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் நீங்கள் இந்த Chennai சுற்றுலா வந்து முதல் மார்க் வாங்கினதுனால வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சௌந்தரராஜன் உங்களை இது மாதிரி ஒரு இது ஆஃபர் கொடுத்துருக்காரு. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபஸ்ட் டைம் சொல்லவே முடியாது அந்த வேர்ட்ஸ்லாம். நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு தந்ததுக்கு. இதே மாதிரி எங்கள் ஸ்கூலோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும். எங்கள் கூடவே இருந்து சார் பார்த்துக்கிட்டாங்க, எந்த க குறைச்சலும் எங்களுக்கு வைக்கலை. ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் இந்த டூ டேஸும்.
இப்போ நீங்கள் வந்து இதை படித்து முடிச்சுட்டு என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும்னு நினச்சிருக்கேன். இதை வந்து சார் வந்து எனக்கு அதுக்காண்டி அதுக்காண்டி அப்போ ஃப்யூச்சரில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் நல்ல முயற்சி எடுத்து கண்டிப்பாக அதுக்காண்டி முயற்சிகள்லாம் பண்ணுவேன். சாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
நீங்கள் ஏதோ ரெண்டு விஷயம் சொல்ல நீங்கள் சொல்லிடுது.
எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்லிக்கிறேன், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. சார் வந்து நான் நினச்சே பார்க்கல இவ்வளோக்குள்ளே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நைன்டி ஃபைவ் அபோவ் மார்க்ஸ் எடுக்கிறவங்கள சார் வந்து கூட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாரும் வாங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எனக்கு வந்து எங்கள் head master doctor K M Basil Harin சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அவங்க வந்து ரொம்ப எனக்கு வந்து என்கரேஜ் பண்ணாங்க. அதே மாதிரி எங்கள் டீச்சர்ஸ் எல்லா டீச்சர்ஸ்க்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
சூப்பர்
அவங்க இல்லைன்னா நான் இவ்வளோக்குள்ளே மார்க் அச்சீவ் பண்ணியிருக்க முடியாது. ரொம்ப thanks.
Madam. இதுவாக வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்து அவர் நிறைய அதான் அந்த ஏரியாவிலே ஸ்கூலுக்கு வந்து அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்காரு. ஏற்கனவே நிறைய உதவிகள் ஸ்கூல் ஸ்கூலுக்கு பண்ணியிருக்காப்ல. அதே இந்த ஸ்கூலுக்கு நிறையா பண்ணிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம். ம்.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை பற்றி விவரமா சொல்லுங்கள்.
அதாவது முன்னாள் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் எம்பி சௌந்தரராஜன் அவங்க வந்து பள்ளி அந்த முன்னாள் மாணவர். அவங்க படித்ததும் அரசு மேல்நிலைப்பள்ளி செட்டிக்குளத்தில் தான். அதனால் ஏற்கனவே அந்த உணர்வு பள்ளி பிள்ளைங்களுக்கு செய்யணும், பிள்ளைங்க கல்வியில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உண்டு. அதாவது எப்போவுமே கலை, கல்வி, அடுத்தால மெரிட், திறனாய்வு தேர்வு, இதிலெல்லாம் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு எப்போவுமே பரிசுகளை வந்து வாரி வாரி வழங்கிட்டு வர்றாங்க. பிள்ளைங்களை வந்து உற்சாகப்படுத்தணும், அவங்க வந்து முன்னேறணுங்கிறது பெரிய ஒரு ஆசை. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னே எங்கள் ஸ்கூல் அரசு மேல்நிலைப்பள்ளி செட்டிக்குளத்தில் ஒரு எம்பிபிஎஸ்ஸுக்கு ஒரு மாணவி, அவளுக்கு ஒரு லேப்டாப் வாங்கி கொடுத்தாங்க. இப்படி எந்த உதவியுமே எல்லாம் எந்த நேரத்துலையும் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அப்படி யாருமே செய்ய மனது வராது. அன்றைக்கிட்ட பேசும்போது இவ்வளவு செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா ஊற ஊறத்தான் தண்ணி, அதாவது கொடுக்க கொடுக்க எடுக்க எடுக்க தான் தண்ணி என்ன செய்யும், ஊறும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனப்பான்மை உள்ளவங்க. இதே போல் எல்லாருமே பிள்ளைங்களுக்கு உதவி செய்தால் நல்லா இருக்கும். இப்போ இவங்க சவுந்தரராஜன் எம்பி அவர்கள் வந்து நல்ல முறையில் பள்ளி இன்னும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே மார்க்கு நெக்ஸ்ட் இயரில் டென்த்தில் யார் எடுக்காங்களோ அவங்கள சொந்த செலவில் இதே போல் ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாமே ஃப்ரீ தான். அத்தனை வசதியும் செய்து தந்தது மட்டும் இல்லை, எங்களை அப்பப்போ காண்டாக்ட் பண்ணி எல்லாம் அதுக்குள்ளே இதை இப்போ நேற்று கூட ரமலா ரமல் ரமடாவில் ஒரு நைட்டு டின்னருக்கு அழைச்சிட்டு போயிருந்தாங்க.
ரமடா
இப்படி கூடவே இருந்து எல்லாமே செய்கிறாங்க. அந்த அப்படிப்பட்ட உள்ளங்களாக பார்க்கறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். அதனால் என்ன பள்ளிக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே எடுத்தவங்க எத்தனை பேராக இருந்தாலும் நான் இதே போல் அழைத்து வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் டாக்டர் கே எம் பேசில் ககாரின் ஐயாவுக்கும் நன்றி கூறணும். பள்ளியிடத்தை சிறப்பாக கொண்டு போகிறாங்க. அவள் மதிப்பெண் நல்ல மதிப்பெண் எடுத்ததற்கு பிறகு அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒத்துழைப்பு, மாணவ செல்வங்களும் இனி நாம் யார் போகலாம், இன்னும் நாமளும் போகணும் அப்படின்னு ஆர்வமோடு இருக்காங்க. இப்படி வந்து கல்வியில் வந்து ஒரு எழுச்சி ஊட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சவுந்தரராஜன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
முன்னாள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரை வாழ்த்துகிறோம்.
இதே மாதிரி எல்லா தலைவருமே பார்த்தீங்கன்னா வந்து படித்த ப அதாவது குழந்தைகளை படிக்க வச்சா தான் நாடு முன்னேறுங்கிற மாதிரி நிறைய பேர் குழந்தைகளுக்கு வந்து நிறையா பண்ணுறாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி இவரும் பண்ணுறாரு. இது இதை பற்றி இதே மாதிரி இது இது வந்து இது பண்ணுறது உங்கள் ஸ்கூல் குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆ பிள்ளைங்க வந்து இந்த வாய்ப்பு வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. எல்லாரும் அப்படி செய்ய மாட்டாங்க. இதை வந்து பயனுள்ள விலையில கண்டிப்பாக என்ன செய்யணும், பயன்படுத்திக்கணும். வேற எதுவும் சொல்லலை. என்ன சொல்கிறாங்க, படிங்க, படித்தாதான் என்னது, கல்வி கற்றாதான் ஒருத்தர் வந்து வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அதை பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படிங்கிறத மூலம் அதை அறிகிறோம் இந்த இதன் மூலம்.
அவருக்கு ந அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறீங்க சௌந்தரராஜன்.
ஆ ஆ அதனால் அந்த சவுந்த முன்னாள் ச பாராளுமன்ற மன்ற உறுப் உறுப்பினருக்கு நாங்கள் எங்கள் பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளி செட்டிகுளம் சார்பாக, தலைமை ஆசிரியர் சார்பாகவும் அனைத்து சா ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதம் அடைகிறோம்.
நீ வந்து ரெண்டு நாள் சுற்றுலா Chennai இதை ஃபஸ்ட்டு வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி வந்ததில்லை.
வந்ததில்லை.
வந்து எந்தெந்த இடம் பார்த்தா உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துதான்?
ஆ எனக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்து நான் இது வரைக்கும் பார்க்காததெல்லாம் எனக்கு பார்க்க வச்சுருந்தாங்க. நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் சாருக்கு.
ரொம்ப thanks.
இது வந்து இப்போ தான் நீ ஃபஸ்ட்டு வந்திருக்க. இதை அடுத்த வருஷம் ஒரு பத்து பேருக்கு மேலே வரணுங்க, நீங்கள் என்ன கூப்பிட்டு வரீங்க?
அதெல்லாம் நினச்சி பார்க்க முடியாது. யாருமே தன்னோட சொந்த செலவில் அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸையும் அதுவும் ஃப்ளைட்டில் கூட்டு வரது வந்து ரொம்ப பெரிய விஷயம். சார் வந்து காசை ஒரு பொருட்படுத்தாமல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறதுக்காண்டி நிறைய பண்ணுறாங்க சார். ரொம்ப thanks.
நன்றி மேடம், வணக்கம்.
ஆ, ஓகே, thanks. ம்.